என்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு சீக்கிரம் வந்துட்டாலே எங்களை வெளியில் ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க. எப்பயாச்சும் ஆஃபீஸில் வேலை இல்லைனா சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க, ஈவினிங்கே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி ஈவினிங் வீட்டுக்கு வந்தாங்கன்னா வாங்க சும்மா ரவுண்ட்ஸ் போகலாம், வீட்டிலே தானே இருக்கீங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. சும்மா பைக்லேயே தான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம். பைக்லேயே இங்கேருந்து ஆவடி இல்லைனா பூந்தமல்லி அந்த சைடு வரைக்கும் சும்மா பைக்லேயே போவோம். போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவோம். ஜாலியாக இருக்கும். அந்த பைக்கில் போகிறதே நல்லா சில்லுன்னு காற்று வரும், நல்லாயிருக்கும். அப்படி நாங்கள் போயிட்டே இருக்கும்போது என் பையன் வந்து ஒரு குட்டி சர்ச்சு ஒன்று பார்த்தான். அது ஃபுல்லாக ஆள் இருந்தாங்க, ஆளே இடமே இல்லை போகிறதுக்கு. அந்த சர்ச்சை பார்த்துட்டு அப்பா சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ அவங்க அப்பா சொன்னாங்க, இல்லைப்பா இடமே இல்லைப்பா இந்த சர்ச்சில் ஃபுல்லாக இருக்குது, ஆவடியில் ஒரு பெரிய சர்ச் இருக்குப்பா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆவடிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த சர்ச் வந்து நாங்கள் போகிறப்ப பார்த்துருக்கோம். ஆவடி தாண்டி போகிறப்பெல்லாம் நிறைய தடவை இந்த சர்ச்சு பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் உள்ளே வந்தது இல்லை. என் பையன் இன்னைக்கு சர்ச்சுக்கு போகணும்னு சொன்னானேன்ட்டு கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் இங்கேயுமே கூட ஃபுல்லாக ஆள் இருந்தாங்க. வெளியில தான் எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க. இது வந்து சைடில், அந்த சைடு உள்ளே வந்து ஃபுல்லாக இருந்தது, இடமே இல்லை, எல்லாம் வெளியிலலாம் நின்றுட்டு இருந்தாங்க. சரி என்னடா இங்கேயும் ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு வந்தோம். இந்த சைடில் கொஞ்சம் இங்கே எல்லாரும் போனாங்க. சரின்ட்டு இந்த சைடு வந்தோம். இங்கே வந்தால் இங்கேயுமே கூட எல்லாருமே நின்று ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நானும் என் பையனும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து சர்ச்சு பார்த்ததில்லை, இந்த சர்ச்சுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அதனால் இந்த சர்ச்சை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் நானும் என் பையனும். என் பையன் வந்து உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் உள்ளே போயிட்டு திருப்பி வந்துட்டான். இல்லை நான் போகல, எல்லாரும் முட்டி போட்டுட்டு இருக்காங்க, நான் முட்டியில் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் திரும்பி வந்துட்டான்.